நேற்று காலை ஈப்போவில் நடைபெற்ற தேசிய தின அணிவகுப்பின் போது திடீரென பேரா சுல்தானை நோக்கி ஓடி பரபரப்பு ஏற்படுத்திய பெண் கைதாகியுள்ளார். பிரமுகர்கள் மேடையில் இரண்டாவது வரிசையில் நின்றிருந்த அப்பெண் யாரும் எதிர்பாராத வகையில் சட்டென சுல்தான் நஸ்ரின் ஷாவை நோக்கி ஓடி பின்னால் இருந்து அவரை கெட்டியாக பிடித்துக் கொண்டார். இதனால் மேடையில் இருந்தவர்கள் உட்பட பொதுமக்களும் ஒரு கணம் திகைத்து போயினர். எனினும் பாதுகாவலர்கள் உடனடியாக சென்று அப்பெண்ணை பிடித்து மேடையை விட்டு இழுத்து சென்றனர். நாற்பத்தோரு வயது அம்மாது பின்னர் விசாரணைக்காக போலீஸ் நிலையம் அழைத்து செல்லப்பட்டார். இவ்வேளையில் அச்சம்பவத்திற்கு இனவாத சாயம் பூசி நிலைமையை மோசமாக்க வேண்டாம் என டிஏபி இளைஞர் பிரிவு கேட்டுக்கொண்டுள்ளது. அதுபோன்ற பேச்சுக்கள் வாட்ஸ்அப் மற்றும் சமூக ஊடகங்களில் பரவி வருவது ஏமாற்றமளிப்பதாக அதன் தலைவர் ஊ காலியோங் கூறினார். அப்பெண் தூடோங் அணியவில்லை என்பதை வைத்து ஒரு குறிப்பிட்ட ஓர் இனத்தை சேர்ந்தவராக இருக்கலாம் என்ற அனுமானத்தில் இனவாதமாக பேசப்படுகிறது. தேசிய தினம் அதுவுமாக ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் பேசுவது முறையல்ல என பாசேர் பிடாமார் சட்டமன்ற உறுப்பினருமான அவர் கூறினார். எது எப்படி இருப்பினும் மாநில ஆட்சியாளர் மீதான தாக்குதல் முயற்சி கடுமையானது. அதை விசாரித்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் பிரீமியம் ப்ராடக்ட்ஸை ஹோல்சேல் விலையில் வாங்கலாம். அதுல எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் வேற. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல நாடு முழுவதும் ஃபேமஸான வகை வகையான viral food, biryani, nasi lemak, sweets, beverage என கொண்டாட்டம் காத்திருக்கு. மிஸ் பண்ணக்கூடாத இந்த கொண்டாட்டம் உங்களுக்காக இப்பொழுது ஈப்போவில். கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival பதிமூன்றிலிருந்து பதினேழு ஆகஸ்ட் வரை ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
சீனாவின் தியான்ஜினில் நடைபெறும் எஸ்சிஓ எனப்படும் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சநிலை மாநாட்டில் பங்கேற்கும் உலக தலைவர்களுக்கு அளிக்கப்பட்ட காலா விருந்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கலந்து கொண்டார். தியான்ஜின் மாநாட்டு மையத்தில் அன்வாரையும் Datuk Seri doctor Wan Azizah Wan இஸ்மாயிலையும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் தம்பதியர் எதிர்கொண்டு வரவேற்றனர். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், இந்திய அதிபர் நரேந்திர மோடி, பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷரீப், துருக்கி அதிபர் ரிசப் தாயிப் எர்டோகன் உள்ளிட்டோரும் அதில் பங்கேற்றனர். நேற்று தொடங்கி இரண்டு நாட்களுக்கு இம்மாநாடு நடைபெறுகிறது. ஆசியான் தலைவர் என்ற முறையில் எஸ்சிஓ பிளஸ் மாநாட்டிலும் அன்வார் இன்று உரையாற்றுகிறார். மாநாடு முடிந்து பெய்ஜிங் செல்லும் பிரதமர் அங்கு முதலீட்டை ஈர்ப்பது உள்ளிட்ட பல்வேறு சந்திப்புகளில் பங்கேற்கிறார்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
இன்றும் MALAYSIA உறுதியாக நிற்பதற்கு காரணம் பல இன மக்களின் தியாகமும் ஒற்றுமையும் தான் என தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தமது சுதந்திர தின வாழ்த்து செய்தியில் கூறியுள்ளார். சுதந்திரம் என்பது வெறும் காலனித்துவ ஆட்சியில் இருந்து விடுதலை மட்டுமல்ல, நாட்டின் ஒற்றுமையை காக்கும் பொறுப்பு, முன்னேற்றத்தை உருவாக்கும் கடமை மற்றும் நாட்டின் சுயாட்சியை பாதுகாக்கும் தார்மீக பணி என அவர் வலியுறுத்தினார். விவசாயிகள், தோட்ட தொழிலாளர்கள், சுரங்க தொழிலாளர்கள், அரசு பணியாளர்கள், வியாபாரிகள் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்கள் அனைவரின் பங்களிப்பு மலேசியாவின் வலிமைக்கு அடித்தளமாக அமைந்துள்ளது. அந்த ஒற்றுமை உணர்வை நாம் தொடர்ந்து வளர்த்து கொண்டால் உலகளாவிய சவால்களை MALAYSIA நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளும். மக்கள் அனைவரும் தேசபக்தியுடன் இணைந்து பொருளாதார முன்னேற்றத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் காக்க வேண்டும் எனவும் இதுதான் உண்மையான மலேசிய மடானி முகம் என்றும் அவர் கூறினார்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய், பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அத்தியாவசிய பொருட்களை வாங்க மைகாட் வாயிலாக வழங்கப்பட்ட நூறு ரிங்கெட்டை பயன்படுத்துவதில் நேற்று முதல் நாளிலேயே பொதுமக்கள் பிரச்சனையை சந்திக்க நேர்ந்ததற்கு நிதியமைச்சும் மாய்காசேவும் மன்னிப்பு கோரியுள்ளன. ஒரே சமயத்தில் எக்கச்சக்கமானோர் அதனை பயன்படுத்த முயன்றதால் மாய்காசே கணினி முறையில் கோளாறு ஏற்பட்டதாக அமைச்சு விளக்கியது. அதனை சரி செய்யும் முயற்சிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சீக்கிரமே அனைத்தும் வழக்கு நிலைக்கு திரும்பும் என அமைச்சு உறுதியளித்தது. தற்போதைக்கு மக்களால் தொடர்ந்து பொருட்களை வாங்க முடியும். ஆனால் சில கடைகளில் அளவுக்கு அதிகமான மைகாசை கணினி முறை பயன்பாட்டால் பிரச்சனை ஏற்படலாம் என அது கூறிற்று. தேசிய தினத்தை ஒட்டி மலேசியர்களுக்கு சிறப்பு அங்கீகாரமாக பிரதமர் கடந்த மாதம் இந்த நூறு ரிங்கெட் உதவியை அறிவித்திருந்தார். ஆகஸ்ட் முப்பத்தொன்று தொடங்கி அதனை பயன்படுத்தலாம் என அவர் கூறியிருந்த நிலையில் நேற்று மக்கள் அதில் ஆர்வம் காட்டினர். ஆனால் பல இடங்களில் மாய்காசே கணினி முறையில் ஏற்பட்ட கோளாறால் வாடிக்கையாளர்கள் பொருட்களை வாங்க முடியாமல் தள்ளு வண்டிகளிலேயே வைத்துவிட்டு ஏமாற்றத்துடன் திரும்பிய சம்பவங்கள் முன்னதாக வைரலாகின.
மடானி அரசாங்கத்தில் பிரதிநிதித்துவம் இல்லாமல் புறக்கணிக்கப்பட்டதாக கருதினால் மாசிசாவும் மாய்காவும் தாராளமாக பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியில் சேரலாம். அதில் தங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் டத்தோ துவான் இப்ராஹிம் துவான்மான் கூறியுள்ளார். தங்களின் பாதையை தீர்மானிக்க அவர்களுக்கு சுதந்திரம் உண்டு, நாங்கள் வரவேற்கிறோம் என்றார் அவர். தேசிய முன்னணியை விட்டு மஇகா வெளியேற வேண்டும் என இதுவரை குறைந்தது இரண்டு மாநில மஇகா பேராளர் மாநாடுகளில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது குறித்து அவர் கருத்துரைத்தார். மாய்காவின் எதிர்காலம் குறித்து யாருடனும் பேச தயார் என அதன் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் முன்னதாக கூறியிருந்தார். கட்சி தொண்டர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப முடிவு எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். இந்த நிலையில்தான் கிடா, பினாங்கு மஇகா பேராளர் மாநாடுகளில் அண்மையில் அம்முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients, perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
Johor மாநில மாய்காவின் சமய பிரிவு ஏற்பாட்டில் இந்துக்களே ஒன்றிணைவோம் என்ற சமய சொற்பொழிவு நிகழ்வு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பத்து மாவட்டங்களில் இருபத்தி நான்கு இடங்களில் நடைபெற்று வருகிறது. அவ்வகையில் கடந்த வாரம் தங்காக்கில் நடைபெற்ற நிகழ்வை மஇகா தேசிய உதவி தலைவர் டத்தோ எம் அசோஜன் தொடக்கி வைத்தார். அவர் தமதுரையில் இதுபோன்ற சமயம் சார்ந்த முயற்சிகளை முன்னெடுத்த ரவின் கிருஷ்ணசாமி தலைமையிலான மாநில மாய்காவின் முயற்சியை பாராட்டினார். ஒழுக்கத்தை பேணும் அவசியம் குறித்தும் பகடிவதை போன்ற தீங்கு விளைவிக்கும் பழக்கங்களை விட்டொழிக்க விழிப்புணர்வு குறித்தும் அசோஜன் பேசினார். மஇகா முன்னெடுத்துள்ள இந்நடவடிக்கையை வரும் காலங்களில் தேசிய அளவில் மற்ற பொது இயக்கங்களும் தொடர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இரவு ஏழு மணிக்கு மேல் சிறப்பு பூஜை, சொற்பொழிவு, தீபாராதனை, சிற்றுண்டி என நடைபெற்ற இந்நிகழ்வில் உள்ளூர் மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஏழே நாட்களில் ஒன்பது மலைகளேறி மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் முயற்சியில் பேராக்கை சேர்ந்த இளைஞர் லோகச்சந்திரன் வெற்றி பெற்றுள்ளார். ஜொகூர் குனுங் லேடாங்கில் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி தொடங்கிய இவரின் சாதனை முயற்சி நேற்று பேரா கிடா எல்லையில் உள்ள குனுங் கருணாய் மலையில் வெற்றிகரமாக நிறைவடைந்தது. இந்த சவாலான முயற்சி தேசிய தினத்தன்று நிறைவடைந்தது சரியானதோர் இறுதி அத்தியாயத்தை வழங்கியதாக லோகச்சந்திரன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்.
ஏழு நாள் ஜேர்னியில் வந்து என்னோட தூக்கம்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் ஹவர்ஸ் கிட்ட தான் நம்ம தூங்கியிருந்தோம். ஸோ முதல் நாள் குணநிலை தாங்க ஏறி முடிச்சுட்டு டூ ஹவர்ஸ் தான் தூங்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் செகண்ட் டே வந்து டத்தோ முடிச்சுட்டு ஈத்தா முடிச்சுட்டு அப்புறம் த்ரீ ஹவர்ஸ் தான் நம்மளுக்கு ரெஸ்ட் கிடச்சிச்சு. அப்புறம் தேர்ட் டே வந்து நம்ம அங்சி முடிச்சுட்டு கேமரா ஐலண்டில் முடிச்சுட்டு அப்புறம் நம்ம திருங்கானு போயிட்டோம். திருங்கானூரில் போயிட்டு நம்மளுக்கு அங்கே ஒன் ஹவர் கேப்பில் தான் நம்மளுக்கு ரெஸ்ட்டே கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம சீக்கு வேறு ரெடி ஆகிட்டு இருந்தோம். ஸோ அங்கே ஏறி முடிச்சுட்டு ஒன் ஹவர். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா வந்து கடாக்கு வந்தோம். கடா வந்து கொஞ்சம் த்ரீ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கிட்ட வந்து நம்ம ரெஸ்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் ஜெராய் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ ஈவினிங் போல் தான் ஏற ஆரம்பித்தோம். அது அதுக்கப்புறம் ஜெராய் ஏறி முடிச்சுட்டு வந்துட்டு ஒன்று ஒரு த்ரீ ஹவர்ஸ் நம்மளுக்கு ரெஸ்ட் கிடச்சிச்சு ஆஃப்டர் ஜெராய். ஆஃப்டர் அப்புறம் பிந்தாங், காலைல பிந்தாங் ஏறிட்டு வந்தோம்ல, பிந்தாங்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு நம்மளுக்கு ரெஸ்ட்டு கிடச்சதுன்னா வந்து ஒரு டூ ஹவர்ஸ் தான், டூ ஹவர்ஸ். ஸோ ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் கருநாய்க்கு வந்து பேராக்கு மூவ் பண்ணோம்ல, ஸோ டூ ஹவர்ஸ் தான் கிடச்சிச்சு. அப்புறம் கருநாய் முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்து மணி ஒரு பன்னெண்டு கிட்டே ஆயிடுச்சு. ஸோ பன்னெண்டு கிட்டே. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் தான் ரெஸ்ட் பண்ணோம். ஸோ டோட்டலி வந்து இந்த ஏழு நாள் ஜேர்னியில் வந்து தேர்ட்டீன் ஹவர்ஸ் தான் நம்மளுக்கு நம்மளுக்கு ப்ராப்பரான ஒரு ரெஸ்ட்டு கிடச்சிது.
கடைசி நாளில் நரேஷ், ஷனரன், தர்மேஷ், மாதேஷ், சதீஷ், ஜெயச்சந்திரன், அரிச்சந்திரன், உதயச்சந்திரன் ஆகிய தனது குழுவினரோடு தந்தை ராமச்சந்திரனும் இணைந்ததால் அது இன்னும் அர்த்தமுள்ளதாக மாறியதாக அவர் கூறினார். அதோடு தொடக்கம் முதல் இறுதி வரை வணக்க மலேசியா ஊடகம் தனக்கு பெரும் ஆதரவு வழங்கி தன்னுடைய இந்த முயற்சி உலகமறிய தொடர்ந்து ஏழு நாட்களும் செய்தி வெளியிட்டது தனக்கு அங்கீகாரத்தை வழங்கியிருப்பதாக அவர் தெரிவித்தார்.
இந்த விஷயம் வந்து இந்த நான் ஒரு ரெக்கார்ட் செய்யறது வந்து பப்ளிக்கு கொண்டு போய் சேர்த்தது வந்து வணக்கம் மலேசியா தான். ஒரு ஹோல் மலேசியா வந்து தெரியுதுன்னா, மலேசியா தாண்டி இந்தியாலையும் நிறைய சப்போர்ட் கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஸோ தெரியுதுன்னா கண்டிப்பாக அது வந்து வணக்கம் மலேசியாவுக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்க இல்லைனாக்கா கண்டிப்பாக வந்து நான் கொஞ்சம் போயிருக்கோம், ரொம்ப வந்து பப்ளிசிட்டி ஆயிருக்காது. ஸோ வணக்கம் மலேசியாவுக்கு இந்த வேலையில் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
இந்த ஏழு நாட்கள் பயணம் வெற்றியில் முடிந்திருப்பதை அடுத்து வரும் வியாழக்கிழமை மலேசிய சாதனை புத்தகத்தின் அங்கீகாரத்தை தாம் பெறவிருக்கும் தகவலையும் அவர் நம்முடன் பகிர்ந்து கொண்டார்.
வர வியாழக்கிழமை வர வியாழக்கிழமை தான் வந்து நம்மளுக்கு வந்து சர்டிஃபிகேட் ப்ரெசன்டேஷன் டேட் சொல்லுவாங்க, Malaysia book of record. So நான் கண்டிப்பாக அதுக்கப்புறம் சந்திக்கிறேன் உங்களை எல்லாத்தையும்.
இந்த சாதனை தன்னுடையது மட்டுமல்ல, தனது குடும்பத்தினர், நண்பர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் முதல் நாள் முதல் இன்று வரை அவருக்கு பின்னால் நின்ற அனைத்து மலேசியர்களுக்கும் சொந்தமானது என லோகச்சந்திரன் வர்ணித்தார். விடாமுயற்சியும் மனம் தளராமையும் இருந்தால் ஒருவர் எந்த எல்லையையும் தொடலாம் என்பதற்கு இந்த இளைஞரே ஓர் எடுத்துக்காட்டு.
தாய்லாந்தின் சொங்கலா மாநிலத்தில் இரண்டு எம் பதினாறு துப்பாக்கிகள் மற்றும் நூற்றுக்கணக்கான துப்பாக்கி தோட்டாக்களுடன் இருந்த நாற்பத்தைந்து வயது மலேசியர் ஒருவரை தாய்லாந்து அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். நேற்று மாலை சாலை தடுப்பு சோதனையில் அவர் கைதானார். அந்நபர் மலேசிய பதிவு எண் கொண்ட காரில் பயணம் செய்ததாகவும் சந்தேகத்துக்கிடமான நடத்தை காரணமாக சாலையில் நிறுத்தப்பட்டதாகவும் தாய்லாந்து பாதுகாப்பு பேச்சாளர் ஒருவர் கூறினார். வாகனத்தை சோதனை செய்தபோது துப்பாக்கிகளும் குண்டுகளும் கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டன. அவர் ஏன் அந்த ஆயுதங்களை வைத்திருந்தார் என்பதை பற்றி அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இது எல்லை தாண்டிய குற்றவியல் கும்பல்களுடன் தொடர்புடையதா என்பதையும் அவர்கள் ஆராய்ந்து வருகின்றனர்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மலாக்கா மாநகரில் நடத்தப்பட்ட ஷரியா குற்றத்தடுப்பு சோதனையில் எட்டு ஜோடிகள் கல்வத் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் மனைவி இல்லாத அறுபத்தைந்து வயது முதியவரும் நாற்பத்தி ஒன்பது வயது தனித்து வாழும் தாயும் ஹோட்டல் அறையில் இணைந்து தங்கியிருந்த போது பிடிபட்டனர். அம்முதியவர் ஜொகூர் சிகாமாட்டில் இருந்து தனது காதலியை சந்திக்க மலாக்காவுக்கு வந்ததாக கல்வி, உயர்கல்வி, இஸ்லாமிய சமயத்துறை உள்ளிட்ட துறைகளுக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ ரஹ்மான் மரிமான் தெரிவித்தார். காதலியின் நோய்வாய்ப்பட்ட தாயாரை பார்ப்பதற்காக மலாக்காவுக்கு வந்ததாகவும் பின்னர் தேசிய தின வான வேடிக்கைகளை பார்க்க சென்றதாகவும் அம்முதியவர் விசாரணையில் கூறினார். மர்டேகா வரவேற்பு கொண்டாட்டங்களில் பங்கேற்ற அசதியால் ஹோட்டலில் அறையெடுத்து தங்கியதாகவும் இருவரும் கூறினர். தோளுக்கு மேல் வளர்ந்த பிள்ளைகளுக்கு தெரிந்தால் அவமானமாகிவிடும் என்பதால் தங்களை விட்டுவிடுமாறு இருவரும் அதிகாரிகளிடம் கெஞ்சி உள்ளனர். எனினும் திருமண பந்தம் இன்றி தனித்திருந்த குற்றத்திற்காக அவர்கள் உட்பட மொத்தம் பதினாறு பேரும் கைதாகினர். வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதும் அனைவரும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்திற்கு பின்னால் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இருந்தார் என்பதை பிரதமர் நரேந்திர மோடி ஏற்க மறுத்ததே வாஷிங்டன் புதுடெல்லி மீது ஐம்பது விழுக்காடு வரி விதிப்பை திணிக்க காரணம் என அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஜூன் மாதத்தில் ட்ரம்ப் மோடியை தொலைபேசியில் அழைத்து இந்தியா பாகிஸ்தான் இடையிலான ராணுவ விரோதங்களை நிறுத்தியதற்காக தாம் பாராட்டப்பட வேண்டும் என சூசகமாக குறிப்பிட்டாராம். இஸ்லாமாபாத் தம்மை அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப் போகிறது என்பதையும் குறிப்பிட்ட ட்ரம்ப் புதுடெல்லியும் தம்மை ஆதரிக்க வேண்டும் என கேட்டாராம். ஆனால் அதற்கு மோடி ஒப்புக்கொள்ளவில்லை. இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தில் அமெரிக்காவின் தலையீடு இல்லை என ஆரம்பம் முதலே கூறி வரும் மோடி மோடியின் கோரிக்கையை நிராகரித்தார். இதனால் ஏற்பட்ட கோபத்தையே இந்தியாவுக்கு ஐம்பது விழுக்காடு வரி விதித்து ட்ரம்ப் தீர்த்து கொண்டார் என நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது.
நெருங்கிய பங்காளி என மோடியை அழைத்து ராஜ உபசரிப்பு வழங்கி வந்த ட்ரம்ப் திடீரென அவரையும் இந்தியாவையும் பகைவராக பார்ப்பதற்கான காரணத்தை இந்த அதிர்ச்சி செய்தி வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போர் உட்பட இதுவரை ஏழு போர்களை தாம் நிறுத்தியுள்ளதாக மார்த்தட்டும் ட்ரம்ப் அமைதிக்கான நோபல் பரிசு இவ்வாண்டு தமக்கே வழங்கப்பட வேண்டும் என வெளிப்படையாகவே கூறி வருகிறார்.